வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கம்பர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கம்பர் கோவிலில் தான் கம்பர் அவர்களுடைய ஜீவசமாதியும் இருக்கு. கம்பர் thanjavur மாவட்டம் தேரழுந்தூர்ல இவர் பிறக்கிறாரு. இவர் தான் எழுதிய ராமாயணத்தை கிபி 886ல திருவெண்ணெய்நல்லூர்ல அரங்கேற்றாரு. அதுக்கப்புறமா இவர் கவி சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ் புலமையில சிறந்து விளங்கினவர் இந்த கம்பர். சோழ மன்னனான இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அரசவையில கொடிகட்டி பறந்தவர் தான் இந்த கம்பர். இந்த கம்பருக்கு ஒரே மகன் அம்பிகாபதி. இந்த அம்பிகாபதி சோழ மன்னனான இரண்டாம் குலோத்துங்கனுடைய மகள் அமராவதியை காதலிக்கிறாரு. இது தெரிஞ்ச அந்த சோழ மன்னன் அம்பிகாவதிக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாரு. இதை அறிந்த அமராவதி அம்பிகாவதியோட பிரிவை தாங்க முடியாம அவங்களும் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய மகள் அமராவதி தற்கொலை செஞ்சு கொண்டதை தாங்கிக்க முடியாத சோழ மன்னன் என்ன பண்றாருன்னா கம்பரை நாடு கடத்திடுறாரு. நாடு கடத்தப்பட்ட கம்பர் பாண்டிய நாடு வந்து சேர்றாரு. மகனை பிரிந்த சோகத்துல எங்கேயுமே தங்குறதுக்கு அவருக்கு மனசு இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. போற வழியில காளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய முடிக்கரை ஜமீனை வந்து பார்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த முடிக்கரை ஜமீனை பாக்குறதுக்காக நாட்டரசன் கோட்டை வழியா ஒத்தையடி பாதையில நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அங்க மாடு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்கிட்ட, தம்பி இப்ப இங்க முடிக்கரைக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லி வழி கேட்கிறாரு. அதுக்கு அந்த மாடு மேய்க்கிற சின்ன பசங்க, அடிக்கரையை பற்றி போனால் முடிக்கரை செல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கம்பருக்கு, தம்பி நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என்னைய விட நல்லா திறமையா பேசுறியே அப்படின்னு சொல்லி, நீங்க சொன்னதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பசங்கள்ட்ட கேட்கிறாரு. அப்ப இந்த சின்ன பசங்க, இந்த கம்மாயோட அடிக்கரையில இருந்து இந்த கம்மாய் முடிகிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா முடிக்கரை அப்படின்ற ஊர் வந்துரும் அப்படின்றதான் நான் சொன்னேன் அப்படின்னு அந்த சின்ன பசங்க சொல்றாங்க. அந்த மாடு மேய்க்கக்கூடிய சின்ன பசங்களுடைய புத்தி கூர்மையை பார்த்தா கம்பர், இந்த மண்ணுல ஏதோ ஒரு விசேஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் இங்கேயே தங்குறாரு. அந்த இடம் தான் இன்னைக்கு நாட்டரசங்கோட்டையா இருக்கு. கம்பர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசமா சித்த வைத்தியம் செஞ்சுக்கிட்டே இலக்கிய பணிகளும் ஆற்றி வர்றாரு. ஒரு நாள் அதுக்கப்புறமா அவர் ஜீவசமாதி அடைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் அந்த பகுதி மக்கள் கம்பருடைய சேவையை பாராட்டுற வகையில அவருக்கு ஜீவசமாதி அடைஞ்ச அந்த இடத்துல ஒரு கல்லை நட்டு வணங்கி வந்தாங்க. கம்பருடைய ஜீவசமாதிக்கு எதிரிலே பாத்தீங்க அப்படின்னா அவர் ரொம்பவே விரும்பி போற்றி பாடுன அனுமனுக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி ஒரு கோவிலும் எழுப்பியிருக்கிறாங்க. கம்பர் இயற்றிய ராமாயணம் பிப்ரவரி 23ஆம் தேதி அரங்கேற்றப்பட்டதுனால அதை நினைவூட்டும் வகையில நாட்டரசன் கோட்டையில கம்பர் கோவில்ல விழா நடக்குது அன்னைக்கு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய குழந்தைகளும் வந்து அறிவுல சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்காக கம்பர் கோவிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து தண்ணீரோட சேர்த்து குழந்தைகளுக்கு தீர்த்தமா கொடுக்குறாங்க. நீங்க சிவகங்கை பக்கம் போறீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா இந்த நாட்டரசன் கோட்டையில அமைஞ்சிருக்கக்கூடிய கம்பருடைய ஜீவசமாதியான இந்த கம்பர் கோவிலுக்கு வந்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.